யார் என்ன சொன்னாலும் நம்பாத, என்னைக்குமே உனக்கு நான் தான், எனக்கு நீ தான். பாப்பாவை பத்திரமா பார்த்துக்கோ.
யார் என்ன சொன்னாலும் நம்பாத, குழந்தைய நல்லா பாத்துக்கோன்னு nanjil vijayan வெளியிட்டிருக்க வீடியோ தான் இப்ப சமூக வலைத்தளங்கள்ல வைரலாகிட்டு வந்துட்டு இருக்கு. சில நாட்களுக்கு முன்னாடி nanjil vijayan மேல திருநங்கை ஒருத்தவங்க பாலியல் புகார் கொடுத்திருந்தாங்க.
அவர் எனக்கு ஒரு கடந்த 11 வருஷமாக ஃப்ரெண்டு. அவர் எனக்கு ஒரு 11 வருஷமாக பழக்கம். அது ரீசெண்டாக தான் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக க்ளோஸ் ஆக ஆரம்பித்தோம். ரெசார்ட் ஷூட்டிங் போகும்போது அதில் செக்ஷுவலாகவும் அவர் கூட நான் நிறைய வாட்டி இருந்திருக்கேன். இப்படி சொல்லலாமான்னு தெரியல, பட் தப்பாக இருந்தாலும் மன்னிச்சிடுங்க தயவுசெய்து. அப்படியும் இருந்திருக்கேன். ஏன்னா ஒரு பெண்ணுனா வந்துட்டு கர்ப்பமாக இருக்காங்கன்னு காட்ட முடியும். ஒரு திருநங்கைன்னும் போது நான் எதை காட்டுறது, எதை ப்ரூஃப் பண்ணணும்னு எனக்கு தெரியல.
அதுல தன்னை nanjil vijayan திருமணம் பண்ணிக்கிறதா சொல்லி ஏமாத்திட்டதாகவும், இப்போ அவர் என் கூட வாழலனாலும் பரவாயில்ல, அவர் என் கூட பேசிட்டு இருந்தா மட்டும் கூட போதும்னு அவங்க கொடுத்திருந்த அந்த புகாரை தொடர்ந்து இப்போ nanjil vijayan அவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒரு வீடியோவை ஷேர் பண்ணிருக்காரு. அந்த வீடியோவை மாதம்பட்டி ரங்கராஜை கலாய்க்கிற விதமா ரீக்ரியேட் பண்ணிருக்கிறது மட்டும் இல்லாம இப்போ கரண்டா நாஞ்சில் விஜயனுடைய லைஃப்ல என்ன நடந்துட்டு இருக்கோ அந்த பிரச்சனைக்கும் சிங்க் ஆகுற மாதிரி அந்த வீடியோல அவர் பேசிருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த வீடியோவுடைய கேப்ஷன்ல நம்மள கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம கொடுக்கிற பதிலடி நம்மளுடைய சிரிப்பு தான்னு போட்டிருக்காரு. அதுக்கு கீழேயே அண்ணனோட ஸ்டைல்ல இப்போ நடந்துட்டு இருக்க கரண்ட் இஷ்யூக்கு இதுதான் ரிப்ளைன்னு சொல்லியிருக்காரு.
ஓய், என்னடி பண்ற பொண்டாட்டி? Miss you, love you. Shooting வந்துட்டேன், மேக்கப் போட்டுட்டேன், பர்ஃபார்ம் பண்ண போகிறேன். யார் என்ன சொன்னாலும் நம்பாத, என்னைக்குமே உனக்கு நான் தான், எனக்கு நீ தான். பாப்பாவை பத்திரமா பார்த்துக்கோ. Miss you. Sir, sir, நான் எந்த தப்பும் பண்ணல சார்.
எப்போ பார்த்தாலும் பயந்துன்னு கெட்டப் போட்டிருக்காரு, மேலே பர்ஃபார்ம் பண்ண கூப்பிடுறாங்க.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பாக்குறதுக்கு நம்மளுடைய GLV Spotlight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.